Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆளுமையையும் ஆவணப்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் ஆசிரியரும் எழுத்தாளருமான கோவிந்தராஜன் பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் ஆசிரியர் எழுத்தாளர் கோவிந்தராஜன்.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ம்.
ஏன்னா 2024 ஜனவரி இதழ் வந்து ஜனவரி முதல் பிப்ரவரி இதழ் வரை நீங்கள் வந்து உங்களோட பத்திரிகையானது கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டுகள் கடந்து ஒரு 400 பிரதிகளை கடந்து உள்ள ஒரு இதாக இருக்குது.
ம். ஆமா. ம். ம். ம்.
அதற்கு வாழ்த்துக்கள்.
ஆமா. சரி, நன்றி.
அதே நேரத்தில் எழுத்துத்துறையிலையும் நீங்கள் தடம் பதிச்சிருக்கிறீங்க.
ம். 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 ஆமா. ம்.
அந்த நீங்கள் ஒரு பக்கம் மாத இதழ், ஒரு பக்கம் நூல் தொகுப்பாசிரியராக இருக்கிறீங்க.
ம். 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 ஆமா.
அந்த என்ன நூல் அப்படி வெளியிட்டீங்க?
நான் வந்து நிறைய பத்திரிக்கை நான் வந்து கட்டுரையெல்லாம் எழுதியிருந்தாலும், இந்த தாழம்பூவில் வந்த நேர்காணல்கள்லாம் தொகுத்து ஒரு 38 பேரோட நேர்காணல் தொகுத்து சாதனையோட ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு 2016 ஒரு நூல் வெளியிட்டேன்.
ஆஹா.
அது ஒன்று. அப்புறம் வந்து புதுமை
அது அந்த சாதனையாளர் சந்திப்பில் எத்தனை பேர் பங்கெடுத்தாங்க?
38 பேரோட நேர்காணல் இடம்பெற்றிருக்கு.
அதில் யார் யார் இடம்பெற்றாங்க?
அதில் வந்து கவிஞர் மு. மேத்தா, பாகிஸ்தான் அறிவிப்பாளர் அமீர் பாட்ஷா, பாகிஸ்தான் இது பிலிப்பைன்ஸ் வானொலி அறிவிப்பாளர் எம்.ஏ. சுவாமி, நிறைய கவிஞர்கள் நம்ம சென்னையில் வந்து மோகனரங்கன், வெற்றி பேரொளி, வலம்புரி லேனா, பொன்குமார், இது போல நிறைய பிரபலமானவர்களோட பேட்டியெல்லாம் அதில் தொகுத்து போட்டு என்சி மோகன்தாஸ், பெரிய பிரபல எழுத்தாளர் என்சி மோகன்தாஸ், பட்டுக்கோட்டை பிரபாகர், இவங்க பேட்டியெல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கு.
அவங்க பொதுவாக இப்போ நீங்கள் இந்த கையெழுத்து பிரதிக்கு இந்த மாதிரி ஒரு பிரபல எழுத்தாளர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது நீங்கள் சந்தித்த அனுபவம் என்ன?
ம். ம். ம்.
அவங்க எப்படி உங்களை வரவேற்றாங்க?
அவங்க வந்து நம்மளை ஒரு கையெழுத்து பத்திரிக்கை தானே, சாதாரண பத்திரிக்கை தானே, இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் தர முடியாது அப்படின்னு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப வரவேற்றாங்க. அவங்களே பார்த்துட்டு ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் இவங்கெல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நிறைய கடிதம் அப்பப்போ எழுதுவாங்க பாராட்டி. அதே மாதிரி எழுத்தாளர் என்சி மோகன்தாஸ் குவைத்தில் இருந்தார். அப்போ இருக்கும்போது வருட வருடம் சந்தா அங்கே இருந்துக்கிட்டே சந்தா அனுப்புவார். அங்கே நடக்கிற இலக்கிய கூட்டங்கள் செய்திகள்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுருவார் இமெயில் மூலமாக. நான் அந்த செய்தியெல்லாம் எடுத்து நம்ம தாளம்பூவில் போட்டிருக்கேன்.
ஓஹோ.
ம்.
இப்போ ஒரு
இப்போ அவர் என்சி மோகன்தாஸ் கூட போன மாதம் சந்தா 2 வருட சந்தா 300 ரூபா அனுப்பிச்சிருக்காரு.
ஓஹோ.
ம்.
ஒரு பக்கம் பத்திரிகை ஆசிரியர், கையெழுத்து பிரதி பத்திரிகை ஆசிரியர், ஒரு பக்கம் நூலாசிரியர், இப்படி தடம் பதித்து வந்துட்டு இருக்கிறீங்க.
ம். ம். ஆமாம்.
உங்களோட வீட்டில் அம்மையார் அவங்க என்ன சொல்றாங்க உங்களோட பணியை பற்றி?
ம். ஆ. அவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. பேப்பர், பேனா எதுவும் தேவைன்னா அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க.
அம்மையார் பெயர் என்னங்கய்யா?
மாதவி.
மக்கள் செல்வங்கள் உங்க
2 பையனும் ஒரு பொண்ணும். பெரிய பையன் பேர் கமலநாதன். அவன் திருமணமாகி அவங்க மனைவி பேர் ரூபா. குழந்தை ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கிறான். அவங்க பேர் மெல்லினா. அதுக்கடுத்து 2வது பொண்ணு, அது பேர் திவ்யா. அது கல்யாணம் பண்ணி ஒரு பையனும் ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து 10வது படிக்கிறாங்க, அது பேர் நிவேதா. பையன் 3வது படிக்கிறான், அது பேர் சிவநித்திலன். அவங்க வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு. அடுத்து அறிவழகன் ஒரு பையன், அவன் வந்து சென்னையில் வந்து வெப் டிசைன் இந்த அனிமேஷன் முடிச்சுட்டு ஒரு சினிமா கம்பெனியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ அடுத்த தலைமுறையோட பார்வை எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் நவீன காலத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
உங்களோட பையங்க எல்லாமே வெப் டிசைனராக இருக்கிறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் கூட இப்போ வந்து பங்கெடுக்கிறாரு அப்படிங்கிறீங்க.
ஆமாம். ம். ம். ஐயோ இருக்கார். ஆமாம். ம்.
அவங்களோட பார்வை எப்படி இருக்குது? ஒரு கையெழுத்து பிரதி ஆசிரியராக உங்களை எப்படி அவங்க வரவேற்கிறாங்க?
ஆ. ம். அவங்க வந்து நீங்கள் இத்தனை காலமாக நடத்திட்டு வரும்போது இனிமேல் அது நீங்கள் எதுவும் செய்ய முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எதுவும் என்கரேஜ் தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு ஒரு இது பண்ணுறது கிடையாது.
சரி.
ம்.
இப்போ ஒரு 45 ஆண்டுகளாக கையெழுத்து பிரதி இதழ் ஒரு நூல்னு வெளியிட்டிருக்கிறீங்க.
ம். ம்.
எதிர்கால நோக்கம் லட்சியம்னா என்ன சொல்லுவீங்க?
எதிர்காலத்தில் நம்ம இந்த சித்த மருத்துவங்கள்லாம் தொகுத்து வச்சுருக்கேன், அது நூலாக கொண்டு வரணும். அப்புறம் இந்த புதுக்கோட்டை புதுமை சுவடுகள்னு ஒன்று தொடர் இது எழுதிக்கிட்டு இருக்கேன், அதையும் நூலாக கொண்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது.
இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தாழம்பூ பல்சுவை இலக்கிய இதழ் கையெழுத்து பிரதி ஆசிரியரும் எழுத்தாளருமான கோவிந்தராஜனுடன் விஜயகுமார்.